ஹாய், வணக்கம். எனது பேர் கிருஷ்ணாலினி. நான் இந்த ஃபேஷன் அகாடமியில் ஆரி ஹேண்ட் எம்ப்ராய்டரி கோர்ஸ் தான் நான் இங்கே சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸானது எனக்கு ஆரம்பத்தில் இந்த கோர்ஸை பற்றி எனக்கு தெரியாது. இதை பற்றி இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இது எப்படி இருக்கிறதுன்றதை பற்றி நான் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி செய்யும் போது தான் எனக்கு அது ஈஸியாக இருக்கின்றது.
எனக்கு இந்த ஆரி ஒர்க் செய்கிறதுக்கு கொஞ்ச நாளாகவே விருப்பம். அப்போ நான் எங்கே போகிறேன்னு யோசிக்கத்தான் இந்த ஃபேஷன் அகாடமியை பற்றி கேள்விப்பட்டேன். அப்போ தான் நான் இந்த ஃபேஷன் ஃபேஷன் அகாடமிக்கு வந்தேன். நான் எனக்கு பெரியக்க வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது. நான் இந்த ஆரி ஒர்க் செய்வேனோ, எப்படி மெயின்டைன் பண்ண போகிறேன், எப்படி செய்ய போகிறேன்ற ஒரு தயக்கம் இருந்தது மனதில். ஆனால் இங்கே வந்து கொஞ்ச நாளையாலே எனக்கு அந்த தயக்கம் எல்லாம் போயிட்டுது. என்னென்னா எங்களோட மிஸ் வந்து ஃப்ரெண்ட்லியாகவே எங்களுக்கு இந்த ஆரி ஒர்க்கை பற்றி சொல்லி தந்தாங்க. அவங்க வந்து எந்த பிள்ளைக்கு எப்படி சொல்லி கொடுத்தா அந்த பிள்ளைக்கு அது வருமோ அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களோட மிஸ் வந்து சொல்லி தந்தாங்க. கொ கொஞ்ச நாள் போகவே எங்களுக்கு அது ஓகே ஆகிட்டு. ரெண்டா கொஞ்சம் இங்கேயும் சொல்லி தந்தாங்க, அதை விட ஹோம்ஒர்க் தந்தாங்க. நாங்கள் வீட்டை கொண்டே செய்ய அது எங்களுக்கு கொஞ்ச நாளாகவே ஒரு விருப்பம் வந்துட்டு, செய்ய செய்ய ஒரு விருப்பமும் வந்துட்டு, அதால் நாங்கள் இப்போ இந்த ஆரி ஒர்க் செய்து கொண்டு இருக்கிறோம்.
இந்த கோர்ஸானது டிப்ளமா வைஸாக பயிற்றுவிக்கப்படுகிறது. அதாவது இங்கே தரமான ஆசிரியர்களை கொண்டு இந்த கோர்ஸ் பயிற்றுவிக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் நமக்கு இந்த கோர்ஸ் இந்த இது டெய்லி செய்யும் போது தான் எங்களுக்கு அது ப்ராக்டிஸ் ஆகிருக்கிறது. அதுக்கேற்ப நாம் ஒரு சாரி ப்ளவுஸை எப்படி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணக்கூடிய அளவுக்கு நான் இங்கே வந்து கற்று அதன் மூலமாக நான் ஃபுல்லாக தெரிஞ்சு கொண்டு தான் நான் இந்த கோர்ஸை விட்டு வெளியேறுகிறேன். இதற்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது இந்த ஃபேஷன் அகாடமி தான்.
இந்த ஆரி ஒர்க் நாங்கள் என்னென்னத்தில் செய்யலாம்னு சொன்னால், ஒன்று நாங்கள் எவ்வளவு கோஸ்ட்லியான சாரி எடுத்தாலும் அதுக்கு எழுப்பி கொடுக்குறது எங்கள்கிட்ட சாரி ப்ளவுஸ் தான். சாரி ப்ளவுஸ் ஒழுங்கா இல்லைன்னு சொன்னால் அந்த சாரி உடுத்துமே பலன் இல்லை. அப்போ அதுக்காண்டி கூட நாங்கள் சூஸ் பண்ணுறது சாரி சட்டை, சாரி ப்ளவுஸ் எவ்வளவு எங்களுக்கு ஒர்க்காக இருக்குதோ அவ்வளவு நல்லமன்னு சொல்லி தான் நாங்கள் எடுக்கிறது சாரி. அப்போ அந்த சாரி நல்லதுன்னு சொன்னால் அதுக்கு ப்ளவுஸ் ஒழுங்காக இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஆரி ஒர்க்கை நாங்கள் படித்தோம்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் எவ்வளவு எல்லாம் ஒர்க் பண்ணி ஹெவியாக காட்டலாமோ அதுக்கு இந்த ஆரி ஒர்க் எங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வேறு வெளியெடுத்து செய்யக்கு அவை வந்து அவை தங்களோட இதுக்கு தான் செய்து இது பண்ணோம். ஆனால் நாங்கள் நாங்களே பழகி செய்யக்க எங்களுக்கு வந்து நாங்கள் நார்மலாக செய்கிறனாலும் நார்மலாக செய்யலாம். அதை விட ஹெவியாக செய்யணும்னு சொன்னாலும் எங்கண்ட விருப்பத்துக்கு எங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யலாம். அதை விட நாங்கள் வந்து சுடிதார்லேயும் போடலாம், நார்மல் சுடிதாரில் போடலாம்.
மற்றும் இந்த கோர்ஸை பெரும்பாலும் ஃபாரினர்ஸ் தான் இந்த கோர்ஸை விரும்புவார்கள். ஏனென்றால் அவர்கள் தான் இப்படியான இதுகள் ஒர்க் பண்ணி இதற்கு மூலமாக அவர்கள் செலவு பண்ணி அதுக்கேற்ற செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் இங்கே இருக்கிற மக்களுக்கு இதை பற்றி தெரியாது. இதுக்காக தான் நம்ம இந்த இந்த வீடியோ கிளிப் ஒன்றை உங்களுக்கு தருகிறோம். இதன் மூலமாக வீட்டில் இருக்கிற பெண்களானது, வீட்டில் முடங்கி இருக்கிற பெண்கள் தயவு செய்து உங்களுடைய சுய தொழிலை செய்யக்கூடியதாக, நீங்கள் வீட்டிலிருந்தே சம்பாதிக்கக்கூடியதாக இந்த கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
பெண்களை நீங்கள் இனியும் நீங்கள் தாமதம் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு என்ன கோர்ஸ் விருப்பமோ அதை வந்து நீங்கள் இன்றைக்கே ஃபேஷன் அகாடமியில் வந்து பதிவு செய்யலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.